உலகமே வியக்கிற வெற்றிகளால் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை வழிநடத்திய நம் அம்மா இப்போது நம்மிடம் இல்லாத நிலையில் இன்னும் நூறு ஆண்டுகள் ஆனாலும் கழகம்தான் தமிழகத்தை ஆளும் என நம் அம்மா முன்வைத்து சென்றிருக்கிற நம்பிக்கையை காப்பதற்காக இங்கே நாம் கூடியிருக்கிறோம்.
சசிகலா தைரியமா பேசுறாங்களே,
சசிகலா என்ன பேசுறாங்க அப்படின்றத விட எப்படி பேசுறாங்க அப்படின்ற எதிர்பார்ப்பு தான் நிறைய பேருக்கு இருந்துச்சு. அவங்களோட குரல் எப்படி இருக்கும் அப்படின்றது வந்து அது வரைக்கும் யாருக்கும் தெரியாது. கீச்சு குரலா இருக்குமா, கட்ட குரலா இருக்குமா அப்படின்ற சந்தேகம் எல்லாருக்குமே இருந்தது. ஒருவேளை மியாவ் அப்படின்ற மாதிரி மெதுவாக பேசிடுவாங்களோ அப்படின்னு வந்து பலரும் பயந்தாங்க. ஆனால் ஒரு கட்ட குரலில் பேசினது வந்து கட்சிக்காரங்களுக்கே சந்தோஷத்தை கொடுத்துருக்கு.
ஆயிரம் ஆயிரம் கூட்டங்களுக்கு நான் அம்மாவோடு சென்றிருக்கிறேன். ஏறத்தாழ முப்பத்தி மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக எத்தனையோ கூட்டங்களில் அம்மாவுடன் கலந்து கொண்டேன். ஆனால் இன்று மேடைக்கு வந்து உங்களிடையே பேசுகிற ஒரு சூழல் எனக்கு உருவாகி இருக்கிறது.
முப்பத்தி மூணு வருஷமா வந்து எல்லா கூட்டத்திலையும் கலந்து கொண்டேன் அப்படின்னு சொன்னேன்னா இவங்களும் கூட பேசினதா அர்த்தம். ஆனால் இவங்க அவங்களுக்கு உதவியாக போனாங்க, அவ்வளோதான்.
தலையில் இடி வந்து விழுந்ததைப் போல நன்கு உடல்நலம் தேறி வந்த நம் அம்மா நம்மை விட்டு பிரிந்து விட்டார்.
இது உண்மையா?
ஜெயலலிதாவோட உடல்நிலை வந்து தேறி வந்துச்சு அப்படின்னு வந்து வெறுமன வாய் வார்த்தையில சொல்றதுனால எந்த பிரயோஜனமே இல்லை. ஆனால் அதுக்கான ஆதாரத்தை வந்து சசிகலா வந்து வைக்கணும். அப்பல்லோ மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்ட ஜெயலலிதா வந்து முதல்ல ஒரு நாலஞ்சு நாள் மட்டும்தான் வந்து ஓரளவு குணமடைஞ்சவங்களா இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்களுடைய உடல்நலம் வந்து ரொம்ப மோசமாயிட்டே வந்திருக்கு. இதை வந்து வெறும் வாய் வார்த்தையில மறைச்சு பூசி மெழுகி வந்து சசிகலா வந்து தன்னை ப்ரூவ் பண்ணவே முடியாது.
அதி தீவிர சிகிச்சை பிரிவில் இருந்து தனியறைக்கு வருகிற அளவுக்கு அம்மாவின் உடல்நிலையில் முன்னேற்றம் ஏற்பட்டது.
எதுக்காக தனி அறைக்கு மாத்தினாங்க?
ஜெயலலிதாவுக்கு தரப்பட்ட சிகிச்சையில எந்த முன்னேற்றமுமே இல்லை அப்படின்ற நிலைமையில தான் அவர் ஏற்கனவே இருந்த அறையில இருந்து அதே ரெண்டாவது தளத்தில் இருக்கிற ஓரமான ஒரு அறைக்கு மாற்றப்பட்டார். அதை வந்து நம்ம முன்னேற்றம்னு நிச்சயமா சொல்லவே முடியாது.
இன்று நாட்டு அரசியலையே தென்னாட்டு பக்கம் திருப்பி காட்டிய ஒரு தேவதை இல்லாத அரசியல் மாடம் களையிழந்து நிற்கிறது. எனக்கோ அனைத்தையும் இழந்துவிட்டு நிற்கிற நிற்கதி நிலை. இன்றும் அம்மாவுக்கு பிறகு ஒரு பெண்ணாக நான் கழகத்தின் பொதுச் செயலாளர் கடமையை ஆட்டுவதற்கு முன் வந்திருக்கிறேன்.
தேவதை இல்லாத அரசியல் மாடம்ங்கிறது செம்ம எக்ஸாம்பிளா இருக்கே. யாரு சார் எழுதி கொடுத்திருப்பாங்க?
நடராஜனோட கைவண்ணம் மாதிரி தான் தெரியுது. அரசியல் மாடம் அப்படின்ற வார்த்தையெல்லாம் வந்து அந்த காலத்து தீனா மூனாக்கான ஆட்கள் சொல்றது. அவங்க தான் இந்த மாதிரியான வார்த்தைகளை வந்து பயன்படுத்துவாங்க. அதே மாதிரி வந்து கனி தெரியும், இலை தெரியும், பூ தெரியும், ஆனால் வந்து வேர் தெரியாது அப்படின்ற உதாரணங்கள்லாம் வந்து நெஞ்சம் சுமக்கும் நினைவுகள் எழுதின நடராஜனுடைய பாணி மாதிரி தான் தெரியுது. பொதுவாக வந்து மண்டபத்தில் யாரோ எழுதி கொடுத்ததை வந்து வாசிக்கக்கூடாது. ஆனால் கணவர் தானே எழுதி கொடுத்தாரு, அதனால தப்பே இல்லையே.
தந்தை பெரியாரின் தன்மானம், பேரறிஞர் அண்ணாவின் இனமானம், புரட்சித் தலைவரின் பொன்மனம், இவை யாவும் ஒருங்கே பெற்ற நம் புரட்சித் தலைவி அம்மாவின் போர் குணத்திற்கு ஈடு இணையாகிட ஒருவராலும் முடியாது.
பெரிய ஆட்கள் பேர்கள்லாம் சொல்றாங்களே.
காதலில் மானே தேனை போட்டுக்கிற மாதிரி வந்து தமிழ்நாட்டில் கட்சி நடத்துறது அப்படின்னா வந்து பெரியார், அண்ணா, அம்பேத்கர், காமராஜர் இப்படின்ற வார்த்தையெல்லாம் சொல்லி தான் ஆகணும். தன்மானம், இனமானம், பொன்மனம், போர்க்குணம் அப்படின்ற ரைமிங் எல்லாம் வந்து சசிகலா பயன்படுத்தியிருக்காங்க. ஆனால் இது நடைமுறையில் சாத்தியமா அப்படின்றத போக போக தான் பார்க்கணும்.
சாதி சமய வேறுபாடுக்கெல்லாம் அப்பாற்பட்ட இயக்கம்ட்டு ஏன் சொன்னாங்க?
சசிகலாவுக்கு ஒரு ஜாதி முத்திரை விழுந்திருக்கு. பிஜேபி மேலே இருந்து ஒரு அழுத்தம் கொடுக்கறதா வந்து எல்லா இடத்துலையும் பரவி இருக்கு. அதனால தான் ஜாதி மதத்துக்கு அப்பாற்பட்ட இயக்கம் நாங்க அப்படின்ற சொல்ல வேண்டிய தேவை வந்து சசிகலாவுக்கு வந்திருக்கு.
நம் புரட்சி தலைவரும் சரி, நம் புரட்சி தலைவி அம்மாவும் சரி, சாதி சமய வேறுபாடுகளுக்கு அப்பாற்பட்ட மாபெரும் தலைவர்கள். நம்மை இன்று விமர்சிப்பவரும் கூட நாளை மனமுவந்து நம்மை பின்தொடரும் அளவுக்கு ஒரு புனிதமான பொதுவாழ்வை நாம் மேற்கொள்வோம். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளராக என்னை ஒருமனதாக தேர்வு செய்திருக்கும் உங்களின் அன்புக்கும் நம்பிக்கைக்கும் ஏற்ப என் வாழ்வின் எஞ்சிய காலத்தை அர்ப்பணித்து உழைப்பேன்.
இதை கேட்கும்போது தான் புல்லரிக்குது. சொத்து குவிப்பு வழக்கோட தீர்ப்பு வந்து உச்சநீதிமன்றத்தில் வரப்போது அந்த கிணறை தாண்டினாங்கன்னா தான் இவங்களால புனிதமான பொது வாழ்க்கைக்கு வர முடியும்.
இத மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ் பார்க்கறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.